வணக்கம் மக்களே, எப்படி இருக்கீங்க எல்லாரும்? நம்ம வந்து பெங்களூரில் இருக்கேன். பெங்களூர் பார்க் பார்க்கிலேருந்து தான் பேசிகிட்ருக்கேன். இங்கே நான் வேலை தேடிட்டு இருக்கேங்க. வேலையே போகிறேன், செட் ஆக மாட்டுது. என்ன பண்ணுறதுனே தெரில. இந்த பார்க்குனா பாருங்களேன், நல்லா அழகாக சூப்பராக இருக்குங்க. இங்கே இங்கேனா இந்தமாரி பார்க் இருக்குது, தமிழ்நாட்டில் இல்லைங்க. தமிழ்நாட்டில் ஏன் இல்லைன்னு தெரில. நான் இங்கே வந்து ஒரு ஒரு மூணு நாலு வருஷம் இருக்குங்க. இங்கே தான் ஃபேமிலியோடு இருக்கேன். இங்கே பார்க்குனா பாருங்களேன், நம்மளுக்கு வெள்ளை முடி வேறு இருக்குங்க. அதுக்கு இதெல்லாம் போடுவேன், அப்பவும் வெள்ளை முடி தெரியும். அதனால் வயசானவன்னு நினச்சிடாதீங்க. பார்க்கு பாருங்களேன், பார்க்குனா பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது பாருங்களேன். சூப்பராக இருக்கும் பார்க்கு, பட்டையை கிளப்பும். இந்தமாரி பார்க்குனா நம்ம ஏரியாவிலே இல்லை, அது ஏன்னு தெரில. இது மதுரை மாநாடு நீங்கள் பார்த்தீங்களா? நல்லாயிருக்கும். வேலைக்கு தேடிட்டு இருக்கேங்க. இங்கேயும் எல்லா பக்கமும் ப எல்லா கம்பெனியும் இருக்குது. நான் வந்து இருந்தது திருப்பூர்லங்க. திருப்பூர்லேருந்து திருப்பூரில் வேலை பார்த்துட்டு இருந்தேன். இங்கே வந்து ஃபேமிலியோடு செட்டில் ஆகிட்டோம். அதனால் அப்படியே இருக்கேன். இது பிடிச்சிருந்துச்சின்னா என்ன கேள்வி கேட்கணுன்னு கமெண்ட் பண்ணுங்கள், பதில் சொல்கிறேன்.